வாடா ராமு, உட்கார்.
இருட்ட, நான் நிக்கிறேன்.
உட்கார்றா. அது ஏன் வந்துட்டு திரு திருன்னு திருட மாதிரி முழிக்கிற? சௌக்கியமா இருக்கியா? வீட்டுல எல்லாம் சௌக்கியமா?
வீட்டுல எல்லாரும் சௌக்கியம் தான்.
உனக்கு என்னாச்சு?
ஆபீஸ் போக வேண்டிய நேரத்துல இங்க இருக்கிறேனே தெரியலையா?
எதையும் ஒரு விளக்கமாவே சொல்ல மாட்டானே, அது அதுல ஒரு சஸ்பென்ஸ். செட்டியார் அனுப்பிட்டாரா?
எல்லாத்தையும் நீங்களே கண்டுபிடிச்சிடுறீங்க.
ஆமா, உன் கேஸ் பெரிய கேஸ், இதுக்கு ஐஜி வந்து கண்டுபிடிக்கணும்.
நீங்க போதும், அவர் பிஸி.
செட்டியார் வீட்டுக்கு அனுப்பிட்டாரா?
வெளியே அனுப்பிச்சிருக்காரு. வீட்டுக்கு போறதும் போகாததும் நம்ம இஷ்டத்தை பொறுத்தது.
வீட்டுக்கு போல. அங்க என்ன தகராறா? அங்க என்ன தகராறான்னு கேக்குறேன்.
வேலை போயிடுச்சே, அதனாலதான் தகராறே.
அதனால
கண்டபடி பேசிட்டா சார் லக்ஷ்மி. என்ன கல்யாணம் பண்ணிட்டதுக்கு வெக்கப்படுறானோ வேதனைப்படுறானோ.
உடனே புறப்பட்டிருப்பியே, தற்கொலை பண்ணிக்க. இந்த லட்சணத்துல இது வேற. இந்த பழக்கத்தை விடு விடுங்கிற விடவே மாட்டேங்கிறிய.
பொடி லட்சுமியோட எவ்வளவோ பெட்டர். இதுல காரம் மனம் குணம் மூணும் இருக்கு. லட்சுமிகிட்ட வெறும் காரம் தான் இருக்கு.
முடியும் பொண்டாட்டி ஒண்ணா இந்த மாதிரிலாம் கம்பேர் பண்ணி பேசணும்னாக்கா அரைவ ராஸ்கல். உனக்கு அவ கிடைச்சதே உனக்கு பெரிய சொத்துடா.
வரேன் சார்,
இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்? ஏண்டா உனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா எங்கிட்ட பாதியை கொட்டிக்கிற, தனியா இருந்து பாதியை புலம்புற. அவளுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா எங்க போவா? அக்கம் பக்கத்துல சொல்லி அழுதான்னா உனக்கு தானே கேவலம். அதனால உங்ககிட்டயே புலம்புறா, அழுவுறா, திட்டுறா. டேய், உனக்கு கிடைச்ச மனைவி சாதாரண லட்சுமி இல்லடா, மகாலட்சுமி. அவ கண்ணை கலங்க விடாத. என்னடா அது? என்ன கர்ம வேட்டி எல்லாம் இங்கு? டேய், அவரு வேற வேட்டி தரேன்டா. கோமலா, ராமுக்கு ஒரு செலவு வேட்டி எடுத்து கொடு. டேய், எனக்கு ஸ்டேஷன் டைம் ஆயிடுச்சு, நான் புறப்படுறேன்.
சீக்கிரமா போங்க. லேட்டா போய் தான் எனக்கு வேலை போயிடுச்சு.
உன்னை என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியலையே. இது ஸ்டிக்கா?
டேய் டேய் நில்லு. நீ நம்ம ராமு இல்ல?
ஏய் நீயா எப்படிடா இருக்க? நல்லா இருக்கியா? பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு? உன் பேர் என்ன?
நான் தானே பாஸ்கர்.
பாஸ்கர். எவ்வளவு முடி வளர்ந்துருக்கு.
டேய், உனக்கு ஞாபகம் இருக்கா? சின்ன வயசுல ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்குமே டிபி டிபின்னு தண்டா பிண்டாம்.
சின்ன வயசுல நமக்கு இதெல்லாம் ஒரு தமாஷ். ஆனா இப்பதான் பாஸ்கர் நான் நிஜமாவே ஒரு தண்டப்பிட்டம்.
ராமு, நீ என்ன சொல்ற? அம்மா, நீ எங்க இருக்க, என்ன வேலை பாக்குற?
இல்லப்பா, இருந்த வேலையும் போயிடுச்சு. ஒண்டி கட்டையா இருந்தா பரவாயில்ல.
அப்போ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் பண்ற வயசுல எனக்கு ஒரு பொண்ணே இருக்கு.
உனக்கே இன்னும் வயசாகல, உனக்கு எப்படிடா?
எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கிறா, அவளை சொல்றேன்.
ஓ,
ஜெயான்னு பேர். அவ ஒரு விளையாட்டு குழந்தை, சினிமா பைத்தியம். பள்ளிக்கூடம் போற பசங்களை எல்லாம் உட்காத்தி வச்சுக்கிட்டு வளைஞ்சுக்குவா, நெளிஞ்சுக்குவா. என்ன பார்த்தா எந்த சினிமா ஸ்டார் மாதிரி இருக்குன்னு கேட்டுக்குவா. அவளுக்கு ஒரு வழி பண்ணணும். அதிரசம் சாப்பிடணும்னு ஒரு பையன், அவனுக்கு ஒரு வழி பண்ணணும். மிட்டாய் மேல இன்னொரு குழந்தைக்கு ஆசை. இதுக்கெல்லாம் என்ன பண்ணும்?
ராமு, கவலைப்படாத. எங்க அப்பாவோட ஃப்ரெண்டு அவர் ஆபீஸ்ல வேலை காலி இருக்குன்னு சொன்னாரு. எப்படி எங்க அப்பா கிட்ட லெட்டர் வாங்கி தரேன், நீ ட்ரை பண்ணி பாரு.
அதெல்லாம் இருக்கட்டும், நீ முதல்ல வீட்டுக்கு வாயேன்.
ராமு, அப்புறம் வரேன். எங்க அப்பா பாம்பேல இருந்து வராரு, ஏர்போர்ட் போயிட்டு இருக்கேன். நாளைக்கு காலையில 9 மணிக்கு வீட்டுக்கு வரேன். ஆமா, உங்க வீட்டு அட்ரஸ் என்ன?
இந்த மந்தவெளி பஸ் ஸ்டாப் இல்ல, இறங்குன உடனே மெயின் ரோட்ல சோத்து கை பக்கம் திரும்பணும்னா ரெண்டாவது வீடு, சோத்து கை பக்கம் திரும்பணும்.
சரி,
நீ சோறு எந்த கையில சாப்பிடுற?
ஸ்பூன்ல சாப்பிடுவேன். அட்ரஸ் சொல்றானா?
நம்பர் 2, சோத்து கை தெரு, மந்தவெளி.
கரெக்டா வருவேன். நாளைக்கு காலையில 9 மணிக்கு வருவேன். வீட்லயே இருக்கணும், எங்கேயும் வெளியில போகாத. பாய்.
கண்டிப்பா வந்துரு பாஸ்கர், கரெக்டா 9 மணிக்கு. என்னது, நான் என்ன பத்தியே பேசிட்டு இருக்கிறேன், அவனை பத்தி ரெண்டு வார்த்தை கூட விசாரிக்கலையே. அதுக்குள்ள வேலையை வாங்கி தரேன்னு சொல்லி பணத்தையும் பாக்கெட்ல வச்சுட்டு போறானே.
Please take your seat. என்னப்பா அது கையில தூக்கிட்ட?
இல்லைங்க, அதுல உட்காரத்துக்கு பயமா இருக்கு. என்ன மாதிரி ஆளுக்கு இது போதுங்க.
ஆமா, நீ என்னமோ மனசு ஒடிஞ்சு போய் சாகணும்னு சொல்லி போயிட்டு இருந்த காருக்கு குறுக்க வந்து விழுந்தியாம? வாழ வேண்டிய வயசுல என்னப்பா இதெல்லாம் தற்கொலை அது இதுன்னு? No, too bad.
என்ன பண்ணீங்க? அவர் வந்ததும் வராததுமா அதை இதையும் கேட்டுக்கிட்டே.
என்னப்பா அன்னைக்கு ஹேமா உன்னை பார்த்ததுல இருந்த எப்போ உன்னை பத்தியே பேசிட்டு இருக்கிறா. சாதாரணமா ஹேமா யார்கிட்டையும் பழக மாட்டா, பேச மாட்டா. ஆனா அவளுக்கு உங்ககிட்ட என்னவோ பிடிச்சு போச்சு. ஏதாவது சொக்குப்படி போட்டியா?
எனக்கு மூக்குப்பொடி போட்டுதான் பழக்கம். Sorry sir.
What sorry? இதான் எனக்கு பிடிக்கும், இப்படிதான் பேசணும். ஹேமா உன்னை பத்தி என்கிட்ட நிறைய சொல்லி இருக்கிறான். You are simple man. உன்னை எனக்கு பிடிச்சு போச்சு.
சார், நீங்க என் மேல ரொம்ப அன்பு காட்டுறீங்க. நான் வாழ்க்கையில நொந்து போறேன் சார். ஒவ்வொரு நாள் தாண்டதும் எனக்கு ஒரு யுகத்தை தாண்டுற மாதிரி. எப்படா விடியும்னு எத்தனை நாள் சார். கடன் கடன்னா ஊர் பூரா கடன். வீட்டுக்கு வந்தா பொண்டாட்டி புள்ள குட்டியே தொல்லை. ஒண்ணு மேல ஒண்ணு மேல ஒண்ணு மேல. நான் எவ்வளவு உண்மையா இருந்து பார்த்திருக்கேன், ஒண்ணுமே முடியலையா சார். எல்லாத்துக்கும் மேல ஐயோ அவமானம் சார். வெளியே தலை காட்ட முடியாது. அப்படி ஒரு சம்பவம் குடும்பத்துல. இத்தனையும் சகிச்சுக்கிட்டு நான் இவ்வளவு நாள் இருந்ததே ஜாஸ்தி.
இவ்வளவு கஷ்டத்துக்கும் காரணம் பணம் இல்லை, அதானே?
பணம் இல்ல, என்னால யாருக்கும் சந்தோஷம் இல்ல, குடும்பத்தை காப்பாற்றவே முடியல. அப்படி நீங்க சொல்றதான் பணம் இல்ல.
என்னங்க?
கை நிறைய காசு, பை நிறைய நோட்டு, வெளுத்து கட்டு ராஜா வெற்றி நடை போட்டு.
எடுத்துக்க, உனக்கு தான்.
எனக்கா இத்தனை பணமா? எவ்வளவு இருக்கும்?
25,000.
தலையெல்லாம் 20 நான் எடுத்துக்கிட்டேன். ஐயோ 25,000 25,000 இருக்குதுல்ல, இருக்கும்.
எதுக்கும் எண்ணி பாத்துக்கோங்க, 1 2 குறைஞ்சா.
அதனால பரவாயில்ல, ஒரு 10 ஏழைகளுக்கு சாப்பாடு போட்டேன்னு நினைச்சுக்கிறேன். ஐயோ என்ன பண்றது நானு? எங்க இது அத்தனை நானே வச்சுக்குவா. அப்பா என்ன பண்றாரு வியாபாரமா? இது அச்சா பீஸ் வச்சிருக்காரா? இல்ல சும்மா கேட்டேன். அப்பா எனக்கு பந்தோபஸ்து வேணும். என்னங்க? ஹேமாப்பா, ஹேமாப்பா, நீங்க எனக்கு தெய்வம் மாதிரி. ஐயோ இப்படி காப்பாத்துவீங்களா? என் கஷ்டம் எல்லாம் தீர்ந்து போச்சுடா அப்பா.
பாத்தியாமா, இப்ப அவர் முகத்துல எத்தனை பிரகாசம்னு. இந்த மனுஷனியா சாக வந்தாருன்னு சொன்ன.
ஏங்க இப்ப சொல்லுங்க, நீங்க சாக தயாரா?
எது என்னதுங்க?
பணம் கிடைச்சிட்டா குடும்பத்துக்கு ஒரு வழி செஞ்சுட்டு நான் சாக தயார்னு சொன்னீங்களே, இப்ப நீங்க சாக தயாரான்னு கேக்குறேன்.
சொன்னதா சொன்னதுதான், மாத்தமே இல்லையா அதுல. இது சத்தியமா குடும்பத்துக்கு தான். நான் சாகிறது சாகிறதா அது எப்போ உண்டு.
இந்த மனுஷன் எதுக்கு எடுத்தாலும் பொசுக்கு பொசுக்குன்னு சாகுறேங்கிறான்.
ஐயா வேதாந்தி, இந்த பணத்தை எடுத்துட்டு போய் வீட்டுக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கி போடுங்க. குடும்பத்துக்கு நல்ல வசதி வந்துட்டா அதுக்கப்புறம் இப்படி எல்லாம் பேச மாட்டீங்க.
நான் பேசுறது இருக்கட்டும், முதல்ல கடங்கார வாயை அடைக்கணும். கையோட மாமியார் கண்ணை தோண்டணும்.
என்னது
ஆபரேட் பண்ணணும். அது ஒரு கேஸ். கண்ணாடியை கட்டிட்டா எல்லாம் தடவுறாங்க. அப்படி கண்ணாடி இல்லாம நடக்கிறதெல்லாம் சும்மா குத்து மதிப்பா தான். 5-6 வாட்டி ஆபரேட் பண்ணாலும் மிஞ்சுமே. என்னங்க எனக்கு எதுக்கு இவ்வளவு பணம் கொடுத்தீங்க?
ராமு, உனக்கு நான் திடீர்னு பணம் கொடுத்துட்டா நினைக்காதப்பா. ஹேமா உன்னை பார்த்தா அன்னைக்கே கண்டிப்பா அவருக்கு உதவி செய்யணுப்பா அப்படின்னு சொல்லிட்டா.
சார் உங்களுக்கு என் நன்றி எப்படி சொல்றதுனே தெரியல. நீங்க நல்லா இருக்கணும், நல்லா இருப்பீங்க சார். ஒரு ஏழை மனம் கூட வாழ்த்துறேன். சாகிற வரைக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். வரேங்க.
ராமு, ஒரு நிமிஷம்.
என்ன?
நான் பணம் கொடுத்து வெளியே யார்கிட்டையும் சொல்லிடாதப்பா. ஊர்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்து நமக்கு கட்டுப்படி ஆகாது.
ஆமா சார், கொடுக்கணும்னு தெரிஞ்சா மொச்சுப்பானுங்க சார். என் பொண்டாட்டிக்கிட்ட கூட இந்த பணம் எப்படி வந்துச்சுன்னு நான் சொல்ல போறதில்லை. நீங்களும் யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க. வரேன் சார், வரேங்க.
kai niraya kasu, பை நிறைய நோட்டு, வெளுத்து கட்டு ராஜா வெற்றி நடை போட்டு.
அப்பா, கை நிறைய காசு. கடவுளே, கேட்டதை கொடுத்துட்டு கொடுத்ததை நிலைக்கவை. மணி ஆர்டர் கொடுத்துட்டு போற பியூன் மாதிரி உடனே நான் மறந்து.